பெட்டி நீங்கள் ஹார்மோனி பெட்டி வீட்டில் வச்சுருக்கீங்களாயா?
ம் இல்லை, பெட்டியில் கொடுத்துட்டேன். ஆமாம், சின்ன பெட்டி மட்டும் இருக்கு.
கொடுத்துட்டீங்களோ? ஓஹோ. இப்போ சின்ன பெட்டி கைப்பெட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பெட்டி வச்சு வாசிச்சு காட்டுவீங்களா?
ஆ பெட்டி வச்சா பெட்டி வாசிக்கணுமா?
ஆ ஆ எங் எங்களுக்காக கொஞ்சம் வாசிச்சு காட்டுங்க.
யதுநந்தனா முரளிதர மதுசூதனா திருமாதவா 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 யதுநந்தனா முரளிதர மதுசூதனா திருமாதவா யது நந்தனா. சதுர்மறை புகழ் பாடும் சாரங்கதாரா பிருந்தாவன சாரங்கதாரா. சதுர்மறை புகழ் பாடும் சாரங்கதாரா சங்கு சக்கரம் கொண்ட சுந்தர ரூபா கோகுல கண்ணாவா கோபியர் மன்னாவா கோகுல கண்ணாவா கோபியர் மன்னாவா முகுந்தா நலம் தானா என் தாழ் பணிந்தேன். யது நந்தனா முரளிதர மதுசூதனா திருமாதவா. கோவர்தனகிரியை குடையாய் பிடித்தவா கோகுல கோதையின் குரல் கேட்டு ஆடையை கொடுத்தவா கோவர்தனகிரியை குடையாய் பிடித்தவா கோதையின் குரல் கேட்டு ஆடையை கொடுத்தவா கார்முகில் ஏழ்மேனி காளிங்க நர்தனா கார்முகல் எழில்மேனி காளிங்க நர்த்தனா காளிங்க நர்த்தனெனும் கண்ணபரமாத்மா கண்ணபரமாத்மா கண்ணபரமாத்மா.
ஒரு ரொம்ப நன்றிங்கய்யா. ரொம்ப சந்தோஷம். நல்லா இருந்துச்சு. ஒரு சினிமாவில் உள்ள பாடல் ஒன்று பாடி காட்ட முடியுமா?
ஞாபகம் இருந்துச்சு.
ம். கொஞ்சம் ஒரு ரெண்டு லைன் ஏதாவது ஒரு பாடல்.
பாருங்க.
ம்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை என்பான் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அன்பேன் எனலாம். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை, அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
நன்றிங்கய்யா. கால் ரொம்ப வலிக்கும். ஐயாட்ட வாங்கிருங்க போதும்.
இப்போ இந்த மாதிரி ஏதோ சிலது அப்படி ஞாபகத்தில் இருக்கிறது இருக்கு.
ம் ம்.
ஏன்னா அதே தொழில் இருந்தால் தான் நமக்கு தெரியுமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆம். ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ
இந்த கால இளைஞர்களுக்கு நீங்கள் ஏதாவது கொஞ்சம் அறிவுரைகள் சொல்லுங்களேன். என்ன செய்யலாம் அவங்க இந்த கலைஞர்கள் வந்து எப்படி கலையை வளர்க்கணும்?
கலைஞர்களை வளர்க்கணும்னா அவங்க இசையை முறையாக கற்றுக்கிட்டா பார்க்கலாம்.
ம். முறையாக கற்றுக்கணும் ஒன்று.
முறையாக க இசையை எப்படி முறையாக படிக்கணுங்கிறத கற்றுக்கணும்.
ம். சரி.
அது கற்றுக்கிட்டா படிக்கலாம்.
ம்.
கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும்.
கஷ்டப்படும். அந்த கஷ்டத்த பார்க்காம முறையா கத்துக்கிட்டா கலை நல்லா வளரும் இல்லையா?
படித்து ஒரு ரெண்டு வருஷம் கொஞ்சம் படித்து பேசிக் படித்தாங்கன்னா அது படிக்கலாம்.
ம். ம். சரி, சரி, சரி.
சுதி இதுதான், இதுதான் தாளம், பல்லவி இதுதான், அனுபல்லவி இதுதான், புரிஞ்சால் தான் சொல்ல முடியும்.
ஆ. ஆ. ம். ம்.
சும்மா இருக்க பாட்டு பாடு பாடுவான், இல்லை கேட்டவன் பாடலாம், இவன் ஒரு சூரியன் பாடுவான், இவன் ஒரு சூரியன் பாடுவான்.
ஓ! ம்.
ஆ இது எப்படி போதும்.
அங்கே தான் தான் ஒத்து போகறதில்ல. ம், ம்.
இது ஏற்கனவே வந்து சித்ரா விஸ்வேஸ்வர ஐஎல்எஸ் நாடகமன்றத்தை வந்து இங்கே வந்து போடணும்னாங்க.
சரி.
இந்த நாடகங்கள் வந்து முறையாக கனகராஜ சுவாமி நாடகம் இப்போ சரியாக இல்லை, இதை போடணும்னு சொல்லி அது இது பண்ணாங்க.
ம்.
அப்போ முத்துராமலிங்க காரியதர்சி இருந்தார், மே முத்துராமலிங்கம்.
சரிங்க. ஆ.
அவர் கூப்பிட்டு எல்லாத்தையும் பார்த்தாங்க, எல்லாத்தையும் கேட்டாங்க.
ம்.
இல்லை என் சிஷ்ய பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன் நான்.
ம்.
போய் பார்த்தோம்னா எல்லாத்தையும் நீ வாங்கன்னா யாரும் என்னங்க அதெல்லாம் வர முடியாது. அவங்க காசும் தர்றேன்னாங்க படிக்கிறதுக்கு.
ம்.
நீ எங்கேயே இருக்கணும், ஆறு மாதம் இங்கே இருக்கு, யாரும் இருக்க மாட்டேன், நாங்கள் தொழில் பார்க்கணுங்க, தொழில் பார்த்தா மிச்சம் உள்ளதாக பார்ப்போம்னு சொல்லி எல்லாம் போயிட்டாங்க.
ம்.
இல்லை மாதிரி அவங்க அதை கட்டிட்டு கைவிட்டாங்க.
ம், ம். ம்.
முயற்சி செஞ்சு ஆரம்பிக்கணும்ல.
ம், ம்.
ம். இப்போ வந்து படிக்கிற ஒரு சிலரும் படி முக்கியமான அளவு படிக்கத்தான் செய்கிறாங்க. சிலர் ரெண்டு நாள் ஒரு மாதம் படிக்க அதோட போயிடுறான்.
சரிங்க. ம், ம்.
நீங்கள் அதே தானே சொல்லி தர்றீங்க, இப்படி அதே வந்தால் தானே சொல்லி தர முடியும்.
ஆமா. <laughs> பழக்கத்துக்கு வர்றது வரைக்கும் நம்ம சொல்லிக் குடுத்து தானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா.
இப்போ சாதாரணமாக ஒரு ஆனவன்னா காணகவனா படித்தா தானே, பத்து வருஷம் படித்தா தானே பத்தாவது போடுறான்.
ஆமா.
இப்போ ஒரு வருஷத்தில் பத்தாவது போக முடியுமா?
பத்தாவது போக நெனைக்கிறாங்க.
ஆ.
ஆ அதுதான் முடியல பிரச்சனை.
சங்கத்தில் கேலண்டர் வாங்கி போட்டு நாடகம் படிக்கிறேன்னு எனக்கு அடுத்த மாதம் நாடகம் சொல்லிக் கொடுங்கன்னா நான் எப்படி சொல்லி தர்றது?
ஓஹோஹோ!
ஆ?
ம்.
பாடுறது ஒரு பாட்டு வாசிக்கிறான், இவன் ஒரு பக்கத்து இவன் பாட்டுக்கு இவனுக்கு வாசிக்க வரல.
ம். ம்.
இப்போ நான் பாடினதுக்கும் வாசிச்சதுக்கும் ஒரே இது மாதிரி தான் இருந்துச்சு, வித்தியாசம் இருந்துச்சா?
கண்டிப்பா. அழகா. வித்தியாசமே இல்ல. அந்த குரலும், அந்த டியூனும் ஒரே மாரி. எது எங்க குரல் வருது, எங்க அ இசை வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அப்படியே ஸ் நேரா இருந்துச்சு.
ஆ இருக்கணும் இல்லையா?
ம்.
பெரிய பெரிய வேலை. அந்த மாதிரி எம்ஆர் முத்துசாமிக்கு வாசிக்கும்போது நான் வாசிக்கிறது அவர் அவர் பின்னா பாடுறது அதுதான் இருக்கும்.
ஆ.
ஒரு நூல் கூட வித்தியாசம் இருக்காது, அப்படி பாடுவார்.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி டிஆர் மகாலிங்கம் தான். அது எல்லா நடிகரும் இந்த பாட்டுகள் பூரா கரெக்டாக இருந்தால் அப்படி தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் எல்லாம் படித்த விவரம் தெரிஞ்ச பாடுங்க. இப்போ எத்தனை வருஷமாக அவங்க தொழில் செஞ்சுட்டு இப்போ இங்கே அதில் செஞ்சுருக்காங்க.
ம், ம்.
சும்மா கோவில் நடத்துகிறா ரொம்ப சிறப்பு. ரொம்ப அவர் அந்த பாடல்கள்லாம் இப்போ என்ன அதே பாடின பாடல்கள் திருப்பி இங்கே ரிஹர்சல் நடக்கும் எங்கள் வீட்டில்.
ம், ம்.
ம். திருப்பி அந்த பாட்டு ரிஹர்சல் பண்ணுவாங்க,
ஓஹோ! ம்.
அப்படிதான் இருக்கும்.
அதனால முறையா கத்துக்கிட்டு நம்ம நாடகத்தில பயணிச்சோம்னா
ம். நல்லா நல்ல முறையில் நல்லா தொழில் செய்யலாம்.
ஆ நல்ல தொழில் பண்ணலாம்.
இப்போ இதெல்லாம் யாருன்னு கேட்குறா அப்படின்னு விட்டுறாங்க.
ஆ.
ஒரே வாரத்தில் கேட்டுறான்.
ஓஹோ! ம். அது ஒரு குறையா இருக்குங்களேய்யா. இப்போ நீங்க நடிக்கிற காலங்கள்ல வந்து அந்த பாட்டு சங்கீதத்தோட கலந்து அழகான பாட்டா பாடல்களா இருக்கு.
ஆமாம்,
ஆனா இல்ல இன்னைக்கு உள்ள தலைமுறைகள் அத ரசிக்கலங்கிறது ஒரு குறையா இருக்குங்களையா?
ரசிக்கிறேன்னு இவன் தண்டவாளம் தாண்டி போனான்னா அப்புறம் முடியாது. நாரதர் என்ன சினிமா அதாங்க பாடணும்.
<laughs> ஆ, ஆ.
ஆ.
ம். <laughs>
நாரதர் வந்துக்கிட்டு வள்ளியை பற்றி காதல் பாட்டு பாடலாமா?
ம்.
அவன் அதுக்குன்னு சங்கராச பாடல்கள்லாம் எழுதி கொடுத்துருக்காரு. இந்த பாட்டு தான் பாடணும்.
ம், ம்.
என்ன ஜனங்கள் விரும்புகிறாங்கன்னு நீ பாடுற, தேவையில்லாத பாட்டெல்லாம் பாடுறாங்க.
ம். ஓ!
அப்படி தான் ஆடியன்ஸ்னா நாடகம் பார்க்குறவன் என்ன, அந்த காலத்தில் படித்தது பூரா நிறைய இருந்தான்.
ம். ம்.
பெரிய பெரிய ஆளுகள்லாம் படிச்சுவிட்டு அங்கே வந்து நாடகம் பார்ப்பாங்க. இப்போ யாரும் கிடையாது.
ம், ம், ம்.
இப்போ பூரா நாடகம் பார்க்குற மாதிரி யாரும் பார்க்கறது, கொஞ்சம் இளைய வயசு பையனுக்கு தான். அது அந்த பப்புன் டான்ஸ் பார்ப்பேன், அதோட ஓடி போயிடுவேன்.
ம். ம். அதோட போயிடுறாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வர்ற கலைஞர்கள் வெறும் சும்மா ஒரு ஏதோ பத்து பேர வச்சு தான்.
அவன் பாட்டு அவன் பாட்டுக்கு அவன் பாட்டு நேர்த்திக்கடனுக்காக வந்து பாடுற மாதிரி பாட்டு போக வேண்டியது.
<laughs> ஆ. இத எப்படிய்யா மாத்துறது அப்ப?
மாற்றவே முடியாது. ஆனால் புதுசாக ஒரு நாடகம் நடக்கணும்.
ம். ம்.
தங்கப்பா நடித்தாருங்க, தங்கப்பாவோட முடிஞ்சு வச்சுக்க நாடகம்.
ம். ம்ஹ்ம்.
ரேணுகா கிடையாது, அது நல்லா நடிக்கும்.
ம். ம்.
எஸ்பி மீனா, ரேணுகா, கோமஜியா, கங்காபாய் இப்படியெல்லாம் இருந்தாங்க.
ம். ம்.
இதெல்லாம் இல்லை.
ம்.
இப்போ புதுசாக வந்து பூரா வந்தவுடனே அவன் நாரதர் வந்தோடனே பாடுறேன், ஆத்தா ஆத்தோரமா வாரியாங்கிறான்.
ம். <laughs> ம்.
எப்படி இருக்கும்? அது ரெண்டு பேரும் கை தட்ட வந்து அப்படியே இருக்கு நாடகம்.
ஆ. ம். இதுக்கு வந்து முறையா இசை பள்ளிகள் அந்த மாதிரி உருவாக்கி அந்த நாடகத்த வளர்க்கணும் என்னங்கய்யா?
அது படிக்கணும் படிக்கணும், ஒரு நல்ல பாடக்கூடியவங்களாக கொண்டு வரணும், இல்லாட்டி முடியாது.
ம்.
ஆனால் எஸ் எம் குமரேசன்னா இது நடிக்கும்போது நிறைய நாடகம் ஓடிச்சிருந்தாருங்க.
சரிங்க, சரிங்க. ம்.
டேட்டே கிடைக்காது, வரிசையாக நாடகம் ஆண்டார்.
ம். ம்.
அப்போ என்ன பாடுறான்னு நமக்கு புரிஞ்சதானே பாட முடியும். வாங்கி பாடணும், நாங்கள் வாங்கி பாடணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அவன் என்ன பாடணும்னு புரிஞ்சது தானே. அவன் என்ன பாடுறானே புரியாது, நம்ம பக்கத்தில் கூட புரியாது.
புரிஞ்சது. ம்.
அப்புறம் ஆடியன்ஸுக்கு எப்படி புரியும்?
ம்.
பெரிய சிரமங்க.
ஆ சரி.
இது திருப்பி செஞ்சு வர்றாங்க, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு இதாக செஞ்சால் தான் முடியும், இல்லாட்டி முடியாது.
ம். ஆ இன்னொரு ஆசை ஐயா, நீங்க பெட்டி வாசிச்சு ஒரு நாடகம் எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அது நடக்குமா?
நான் பெட்டி நடக்கும் ஒன்றும் கேசட்டே இருக்குது, நீங்கள் அதை போட்டு ஆமாம் நான் தர்றேன்னா அதை நீங்கள் டியூபில் போடுங்க.
கேசட் இருக்கா? சரிங்கய்யா. சரிங்க. ரொம்ப சந்தோஷம்.
பவளக்குடி நாடகம் இனி அப்படி ஒரு நாடகம் நடத்த முடியாது.
சரி. சரிங்க, சரிங்க.
அந்த கேசட் எங்கிட்ட இருக்குது, அதை டியூபில் போடணும்னு நினைக்கிறோம்.
சரிங்க, சரி. சரிங்க.
ஆ
நன்றி, நன்றி. கண்டிப்பா அது அந்த கேசட்ட வந்து அந்த சீடிய வந்து நம்மளுடைய அ சேனல்ல ஒளிபரப்புறோம்.
ஆ
ஆ அ மிக்க மகிழ்ச்சி. உங்கள சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
சரி
அ இதுவரைக்கும் நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு குடுத்து, நீங்க அதுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குய்யா. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்கய்யா.
சரி, ஞாபகம் இருக்கட்டும்.
நன்றிங்க. நிச்சயமா.
நான் நன்றி நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.
அழகு தமிழ் கூட ஆட்சி செய்யும் ராணி அம்மா தேவி.
என் தாயே. அழகு தமிழ் கூடல் ஆட்சி செய்யும் ராணி, அழகு தமிழ் கூடல் ஆட்சி செய்யும் ராணி, ஆழமும் தளர்வாகும் ஆழமும் தளர்வாரும் அன்புடன் தங்கிய மங்கள சுந்தரி, அன்புடன் தங்கிய மங்கள சுந்தரியே, அருட்கடல் ஞான கனியே கனியே கனியே. அழகு தமிழ் கூடலாட்சி செய்யும் ராணி, அழகு தமிழ் கூடலாட்சி செய்யும் ராணி, ஆழமும் தளர்வார் அன்புடன் தங்கிய மங்கள சுந்தரியே, அருட்கடல் ஞானக்கனியே, அம்மானி அதிபராபரினர் யோக பசுங்கிளியே, அருட்கடல் ஞானக்கனியே என் தாயே. வேத தலைவியோ கவிமலினி காமாட்சி காமாட்சி மதுரை மீனாட்சி. வேத தலைவியோ கவிமலினி காமாட்சி வேண்டும் வரம் தருவாய் நீ. வேத தலைவி யோக விமலினி காமாட்சி வேண்டும் வரம் தருவாய். உன்னை நான் வேண்டினேன் மீனாட்சி. வேத தலைவி யோக வேத தலைவி யோக விமலினி காமாட்சி. வேண்டும் வரம் தருவாய் உன்னை நான் வேண்டினேன் மீனாட்சி. வேத தலைவி யோக விமலினி காமாட்சி வேண்டும் வரம் தருவாய் வேண்டினேன் மீனாட்சி. தீர்த்த மதிய அணிந்த அணிந்த மதிய அணிந்த சீதமதி அணிந்த தேவி மனோன்மணி, சீதமதி அணிந்த தேவி மனோன்மணி, சீதமதி அணிந்த தேவி மனோன்மணி, சீதமதி அணிந்த தேவி மனோன்மணி, சீத மதி அணிந்த அணிந்த மதி அணிந்த சீதமதி அணிந்த சதா நீ சீதமதி அணிந்த சதா சதா நீ சீதமதி அணிந்த சதா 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 நீ சீதமதி அணிந்த கரி கரி சாலி தரி சாலி தப ம ப நி தப சாலி தரி த தரி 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 தப சாலி தப ம த ம ப த நி த மதி அணிந்த தரி சரி தரி தரி கரி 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 தரி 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 நி தரி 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 ப தரி தரி க ம த ம த நி த நி ரி நி கரி க த ரி தரி நி ரி தரி த ப ம ப த நி த க ரி ச நி த ரி ச ரி த ப ச நி த ப ம த ம ப த ரி த ம தி அ டி த. ச ரி தனி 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 த ப தனி தனி ரி தனி த ரி தனி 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 த ரி தனி ரி தனி தனி த தனி த ரி தனி கரி த தனி தனி ரி தனி த ம ப தனி கரி தனி தரி தனி த ப தனி ப தனி ரி த ம தி அ டி த. த தி தனி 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 த ப ம ப தனி ரி தனி தனி ரி தனி த ப தனி தனி க க தி க தி க தி க ரி தனி தனி ரி தனி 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 ரி தனி த தி தனி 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 த ப நி த ப த நி த ரி த ரி க ரி க த ரி த ரி த ரி த ப த க ரி த ரி த ரி த ரி த ரி த ப த ப த ரி த ப தி ர டி த
சாரி தனி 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 தமா பதனி தாரி தனி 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 தமா ப த ம த ம க ரி ம ப த த ப த ம ப நி தி தனி த ப த த நி தனி த ம ப த நி த.